வணக்கம், welcome to Varnika News Channel. சூரியனை ஆய்வு செய்ய செயற்கையாக சூரிய கிரகணத்தை உருவாக்குவது ஏன் என்பது பற்றி இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Varnika News Channel subscribe பண்ணுங்கள். proba 3 திட்டத்தின் மூலம் சூரியனுக்கு அருகில் இரண்டு செயற்கைக்கோள்களை செலுத்தி செயற்கையாக சூரிய கிரகணத்தை உருவாக்குவதன் மூலம் அதன் மேற்பரப்பில் இருக்கும் கொரோனா படலத்தை ஐரோப்பிய விண்வெளி நிலையம் ஆய்வு செய்ய உள்ளது. proba 3 செயற்கைக்கோள்கள் இந்திய விண்வெளி நிலையத்தின் ஸ்ரீஹரிகோட்டா ஏவுதளத்தில் இருந்து ஏவப்பட்டுள்ளது. இதற்காக ஏவப்படும் இரண்டு செயற்கைக்கோள்களின் மூலம் ஒரு ஆண்டில் 50 முறை செயற்கையாக சூரிய கிரகணத்தை உருவாக்கி இந்த ஆய்வு மேற்கொள்ளப்படும். அத்தகைய ஆய்வுகள் ஒவ்வொன்றும் 6 மணி நேரத்துக்கு நீடிக்கும். இதன் மூலம் நெருங்கவே முடியாத அளவுக்கு எளிதில் ஆராய முடியாத சூரியனின் மேற்பரப்பில் இருக்கும் கொரோனா என்ற படலத்தை விஞ்ஞானிகள் ஆய்வு செய்ய உள்ளனர். இந்த திட்டம் ஒரு வகையில் மற்ற விண்வெளி ஆய்வு திட்டங்களுடன் ஒப்பிடும்போது மிகவும் தனித்துவமானது. இதில் ஒன்றல்ல இரண்டு செயற்கைக்கோள்களை ஐரோப்பிய விண்வெளி நிலையம் பயன்படுத்துகிறது. அவற்றுக்காக புதிய வகை தொழில்நுட்பங்கள், புதிய அல்காரிதம்கள், புதிய மென்பொருள்கள், சென்சார்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. அரிதான வகையில் proba 3 திட்டத்தில் இரண்டு செயற்கைக்கோள்கள் பயன்படுத்துவது ஏன்? இரண்டு செயற்கைக்கோள்களையும் துல்லியமான பாதையில் நிலைநிறுத்தி அவற்றை ஒன்றாக பறக்கச் செய்து ஒரு நிலையான கட்டமைப்பு பராமரிக்கப்படும். அதாவது இரண்டும் விண்வெளியில் நெருக்கமாக ஒரு நிலையான வடிவத்தில் நகரும். இந்த வகையான முயற்சி மேற்கொள்ளப்படுவது இதுவே முதல் முறை. செயற்கைக்கோள்கள் இரண்டுக்கும் இடையே ஒரே தொலைவையும் தொலைநோக்கியும் பராமரிக்க ஒன்றிணைந்து செயல்படும். எளிதாக சொல்ல வேண்டுமெனில், போர் விமான சாகசங்களின் போது இரண்டு போர் விமானங்கள் நெருக்கமாக இணைந்து பறப்பதை பார்த்திருப்போம். அதே போன்ற ஒரு செயல்முறை இந்த திட்டத்தில் விண்வெளியில் இரண்டு செயற்கைக்கோள்கள் செய்வதாக புரிந்து கொள்ளலாம். ஐரோப்பிய விண்வெளி நிலையத்தின் ப்ரோபா 1, 2 ஆகியவை இந்த திட்டத்தின் முன்னோடிகள். இதில் ப்ரோபா 1 2001ஆம் ஆண்டு இஸ்ரோ ஏவுதளத்தில் இருந்து ஏவப்பட்டது. ப்ரோபா 2 2009இல் ஏவப்பட்டது.
proba 3 திட்டத்தில் இரண்டு செயற்கைக்கோள்கள் பயன்படுத்தப்படுவது ஏன்?
Spain, Italy, Belgium, Poland, Switzerland ஆகிய நாடுகளைச் சேர்ந்த விஞ்ஞானிகள் அடங்கிய குழுக்கள் proba 3 திட்டத்தில் பணியாற்றியுள்ளனர். இரண்டு செயற்கைக்கோள்களும் இணைந்து பறக்கும்போது அவற்றின் செயல்பாடு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். இரண்டுக்குமான இடைவெளியில் ஒரு மில்லிமீட்டர் மாறுபட்டாலும் இது பலன் அளிக்காது. ஒரு செயற்கைக்கோள் சிறிது நகர்ந்தாலும் அதனுடனான தொடர்பை பாதை அமைப்பை நிலைநிறுத்த மற்றொரு செயற்கைக்கோளும் அதே வகையில் துல்லியமாக நகர வேண்டும். அப்படி செயல்பட்டால் மட்டுமே இந்த இணைப்பு சாத்தியப்படும். சூரிய ஒளியால் கண்கள் கூசுவதை தவிர்க்க சன்கிளாஸ் பயன்படுத்துவோம். அதே தொலைநோக்கி போட்டுக்கொண்டால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட கருவிகள் தான் proba 3 திட்டத்தில் பயன்படுத்தப்படும் இரண்டு செயற்கைக்கோள்கள். சூரியனின் பிரகாசம் அளவிடற்கரியதாக இருப்பதால் வளிமண்டலம் மற்றும் அதிலுள்ள பிற சிறிய பொருள்களை ஆய்வு செய்வது மிக கடினம். ஆகவே அதற்கு உதவும் வகையில் இவை செயல்படுகிறது. இது வெற்றிகரமாக செயல்பட்டால் சூரியனின் பெரும்பகுதியை மறைப்பதன் மூலம் அக்கல்டர் என்ற செயற்கைக்கோள் ஒரு செயற்கையான கிரகணத்தை உருவாக்கும். இதன் விளைவாக சூரியனின் மிக பிரகாசமான ஒளி தடுக்கப்படும். இதன் மூலம் சூரியனின் கொரோனா படலம் கொரோனா கிராப் கருவி பொருத்தப்பட்டு இருக்கும் மற்றொரு செயற்கைக்கோளுக்கு தெரியும் வகையிலான அமைப்பை இரண்டும் இணைந்து உருவாக்கிக் கொள்ளும். பிறகு குறைவாக அறியப்பட்ட சூரியனின் மேற்பரப்பில் உள்ள அம்சங்களை படம் பிடித்து கொரோனா கிராப் ஆய்வு மேற்கொள்ளப்படும். எளிதாக சொல்ல வேண்டுமெனில், ஒரு செயற்கைக்கோள் ஒளியை மறைத்து செயற்கையாக சூரிய கிரகணத்தை உருவாக்கும். அந்த வேளையில் மற்றொன்று சூரியனை கண்காணிக்கும். இந்த இரண்டுமே நீள்வட்ட பாதையில் ஒன்றாக நிலைநிறுத்தப்படும்.
இன்னும் எளிதாக சொல்ல வேண்டுமெனில், ஒரு செயற்கைக்கோள் தொலைநோக்கியாக செயல்படும். மற்றொன்று துல்லியமாக 150 மீட்டர் தொலைவில் அதற்கு உதவும் வகையில் நிலைநிறுத்தப்படும்.
இப்படி நிலைநிறுத்துவது சூரியனின் கொரோனா படலத்தை கண்காணிப்பதை எளிதாக்கும். சூரியனை ஆய்வு செய்யும் கொரோனா கிராப் கருவி சூரியனின் மேற்பரப்பில் இருக்கும் பிளாஸ்மா கதிர்களின் வெப்பத்தை கொரோனா படலத்தில் இருக்கும் சூரிய கதிர்களை ஆய்வு செய்யும். சூரிய மண்டலத்தின் விண்வெளி பகுதியில் ஏற்படும் வானிலை மாற்றங்களான சூரிய புயல், சூரிய காற்று ஆகியவற்றின் தொற்றுவாயாக இந்த கொரோனா படலம் இருப்பதால் அதை ஆய்வு செய்யும் இந்த திட்டம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மேலும் சூரியனால் வெளியேற்றப்படும் மின்காந்த கதிர்வீச்சு, சூரிய துகள்கள் மூலம் விண்வெளியில் ஏற்படும் நிலைமைகளை அறியலாம். இந்த ஆய்வு திட்டம் அடுத்த 2 ஆண்டுகளுக்கு செயல்படும்.
மேலும் பல்வேறு தகவல்கள் மற்றும் செய்திகளுக்கு Varnika News Channel subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.